எப்போ எப்போன்னு எதிர்பார்த்திருந்த மக்களவைத் தேர்தல் ஒரு வழியாக அறிவிக்கப்பட்டுருச்சு. தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் உள்ள ஒரு தொகுதிக்கும் என சேர்த்து மொத்தம் உள்ள 40 தொகுதிகளுக்கு ஒரே கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குப்பதிவானது நடைபெற இருக்கு. இது தவிர வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த விளவங்கோடு சட்டமன்றத்துக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட இருக்கு. சமீபத்தில் அந்த தொகுதி எம்எல்ஏவாக இருந்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த விஜயதாரணி அவர்கள் பாஜக சென்ற பிறகு ராஜினாமா செய்த நிலையில் அங்கு வந்து சட்டமன்ற இடைத்தேர்தல் நடத்தப்பட இருக்கு. ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலத்துக்கும் தேர்தல் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஜூன் மாதம் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கு. தமிழகத்தை பொறுத்தவரை மார்ச் 20ஆம் தேதியிலிருந்து வேட்புமனு தாக்கல் தொடங்குது. அதனால வந்து அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்தெந்த கூட்டணி கட்சிக்கு எந்தெந்த தொகுதியை ஒதுக்கீடு செய்யலாம், எந்தெந்த தொகுதியில யார் யாரை வேட்பாளராக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி கட்ட பரபரப்புல அரசியல் கட்சிகள் இயங்கிட்டு இருக்காங்க. தமிழக பாஜகவோட அதிகாரப்பூர்வ வேட்பாளர் பட்டியல் வந்து இன்னும் 3 நாட்கள்ல வெளியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. சமீபத்தில் தன்னுடைய அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவில் இணைச்ச நடிகர் சரத்குமார் கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்ற பொதுக்கூட்டத்தில் பாரம்பரிய RSS பாஜக காரர்களுக்கே டஃப் கொடுக்குற வகையில் தன்னோட அடி வயிற்றிலிருந்து பாரத் மாதா கி ஜே அப்படின்னு முழங்கினார். அதே போல் நடிகை ராதிகா அவர்கள் வந்து தன் கணவர் சரத்குமாரோட சேர்ந்து பிரதமர் மோடி அவர்களை வந்து மேடையில் சந்திச்சாங்க. ஸோ அது பலரோட கவனத்தை ஈர்த்துச்சு, சிலருக்கு கேள்வியும் எழுப்பிருந்துச்சு. சரத்குமார் முழங்கியதற்கு பலனும் ராதிகா அவர்கள் மோடி அவர்களை சந்தித்ததற்கு பதிலும் தற்போது கிடைச்சிருக்கு. அதாவது தூத்துக்குடி தொகுதியில் ராதிகா சரத்குமாரை களமிறக்க பாஜக திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுது. தூத்துக்குடி தொகுதி வந்து தற்பொழுது திமுக கைவசம் இருக்கு. திமுகவோட துணை பொதுச் செயலாளர் கனிமொழி வந்து அங்கே சிட்டிங் எம்பியா இருக்காங்க. தொடர்ந்து வந்து அந்த தொகுதியில் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. பொதுவாக தூத்துக்குடி தொகுதியில் வந்து நாடார் மக்களோட வாக்கு சதவீதம் வந்து அதிகம். கனிமொழியோட தாயார் ராசாத்தி அம்மாள் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். கடந்த மக்களவைத் தேர்தலில் கூட திமுக தரப்புல பிரச்சாரத்தின் போது நாடார் மகளே வருக, நாடார் வீட்டு பொண்ணு அப்படின்ற வாசகங்கள்லாம் வந்து கோஷங்கள்லாம் முன்னெடுக்கப்பட்டது. ஸோ அதை ஈடுகட்டும் வகையில் தான் கடந்த முறை வந்து அப்போதைய தமிழக பாஜக தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜனை பாஜக கனிமொழிக்கு எதிராக களமிறக்கியது. அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் கனிமொழி அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. தற்போதும் கூட மீண்டும் தூத்துக்குடி அல்லது பாண்டிச்சேரியில் போட்டியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் விரும்புறதா சொல்லப்படுது. சமீபத்தில் நிருபர்கள் வந்து தேர்தலில் போட்டிடுவீங்களா அப்படின்னு கேட்டப்போ அது ஆண்டவன் மற்றும் ஆள்பவர்கள் கையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பாஜக வேற மாதிரி ஒரு திட்டத்தை வச்சிருக்கதா சொல்லப்படுது. அதாவது நடிகை ராதிகா சரத்குமாரை கனிமொழிக்கு எதிராக களமிறக்க பாஜக திட்டமிட்டிருக்கு. பொதுவாக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை வந்து நாடார் கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. சரத்குமாரோட ரசிகர்கள் மற்றும் நாடார் சமுதாய வாக்கு வங்கியை அடிப்படையாக கொண்டு இயங்கி வந்த அந்த கட்சி பாஜகவோடு இணைக்கப்பட்ட நிலையில் அதை கரெக்டாக பயன்படுத்த அறுவடை செய்ய பாஜக விரும்புது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் கனிமொழிக்கு டஃப் கொடுக்குற வகையில் பாஜக வந்து ராதிகா சரத்குமாரை தூத்துக்குடியில் நிறுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கனிமொழி அவர்கள் வந்து பல்வேறு வகையில் முக்கியத்துவம் பெற்றவங்களா இருக்காங்க. கலைஞர் கருணாநிதியின் மகள், முதலமைச்சர் ஸ்டாலினின் தங்கை, திமுகவோட துணை பொதுச் செயலாளர், சிட்டிங் எம்பி அப்படின்னு பல வகையில் கவனம் பெற்றவங்களா இருக்காங்க. தொடர்ந்து அந்த தொகுதியில் இயங்கிட்டு இருக்காங்க. நலத்திட்ட உதவிகள், நிர்வாகிகள் சந்திப்பு, சமீபத்தில் நடைபெற்ற தூத்துக்குடி பெருவெள்ளத்தில் களத்தில் இறங்கி வேலை செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட கவனத்தை ஈர்த்திருக்காங்க.
நடிகை ராதிகா அவர்களும் சினிமா மூலமாக மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்காங்க, சின்னத்திரை மூலமாகவும் மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்காங்க. அது போக தன் கணவரோட சமுதாய வாக்கும் அவங்களுக்கு பின்னாடி இருக்குது. ஸோ அப்படின்ற வகையில் ராதிகா வந்து ஒரு சரியான கேண்டிடேட்டாக இருப்பாங்க அப்படின்னு வந்து பாஜக திட்டமிடுது. ஸோ எப்படியாவது இந்த முறை தூத்துக்குடியை கைப்பற்ற வேண்டும் அப்படின்னு பாஜக திட்டமிடுறதா சொல்லப்படுது. தூத்துக்குடியில் மூழ்கி முத்தெடுக்க போவது கனிமொழியா ராதிகா சரத்குமாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.